Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இ-சேவை மையத்தில் நம்ம அப்ளை பண்ண சான்றிதழ்கள் எல்லாத்தையும் எப்படி மொபைலில் download பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இ-சேவை மையத்தில் சாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, பிறப்பிடச் சான்று, ஓபிசி சான்று, இப்படி நிறைய சான்றிதழ்களை இ-சேவை மையத்தில் நம்ம அப்ளை பண்ணுவோம். அந்த அப்ளை பண்ண சான்றிதழ்கள் எல்லாத்தையும் நம்ம எப்படி மொபைல் மூலம் download பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். நம்ம அப்ளை பண்ணுற சான்றிதழ்கள் எல்லாம் விவோ, ஆர்ஐ, தாசில்தார் இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டஸாக மாறி கடைசியில் தான் அப்ரூவ்ட் ஆகி நமக்கு டவுன்லோடு சர்டிஃபிகேட்டாக வருது. நம்ம இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணும் பொழுது நமக்கு ஒரு ஒப்புகை சீட்டு தருவாங்க. ஒப்புகை சீட்டில் யார் இந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸு, அவங்களுடைய அட்ரஸ்ஸு, எவ்வளோ அமௌண்ட்டு கட்டி அந்த அப்ளிகேஷனை அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலு, அது கூட அப்ளிகேஷன் நம்பர், இதெல்லாம் அந்த ஒப்புகை சீட்டில் இருக்கும். இந்த ஒப்புகை சீட்டு வந்து இப்படி தான் இருக்கும். அந்த ஒப்புகை சீட்டில் மேலே டிஎன் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு கொடுத்துருக்க அப்ளிகேஷன் நம்பரு. இந்த நம்பரை பயன்படுத்தி தான் நம்ம இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ண சான்றிதழ்களை download பண்ண முடியும். வாங்க இப்போ எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கிறோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் இ டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி பண்ணுங்கள். இப்போ சர்ச் பண்ணால் அடுத்த பேஜில் டிஎன் இ டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து ஒரு பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் Government of Tamil Nadu e district அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த பேஜில் நாலாவது ஆப்ஷனில் வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும் அந்த பேஜு. அதில் மேலே ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் சர்டிஃபிகேட் நம்பர்னு கேட்டிருக்காங்கல்ல, அதில் உங்களுக்கு இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணும்போது கொடுத்த அந்த ஒப்புகை சீட்டில் இருக்கிற அப்ளிகேஷன் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே சர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை விட்டுருங்க. அதுக்கு கீழே என்டர் கேப்சான் இருக்குல்ல, அதில் கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்கள். அந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு மேலே இருக்கிற சர்ச்சு பாக்ஸை இப்போ கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதுக்கு கீழவே அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது கீழே நீங்கள் பார்த்தா தெரியும், அவங்க விவோட்ட ஸ்டேட்டஸ் ஆயிடுச்சா, ஆர்ஐட்ட ஸ்டேட்டஸ் முடிஞ்சிருச்சா, இல்லை தாசில்தார் ஸ்டேட்டஸ் முடிஞ்சிச்சா அப்படின்றது எல்லாமே கீழே விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் கீழே அப்ரூவட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும்.
அப்படி வந்துட்டாலே உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து அப்ரூவ்ட் ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். அதுக்கு கீழவே டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்படித்தான் நம்ம இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணுற சான்றிதழ்களை டவுன்லோட் பண்ணணும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.